Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பளபளப்பான நகங்களை பெற இதோ சூப்பர் டிப்ஸ். பெண்கள் அனைவரும் தங்கள் கைகளில் இருக்கும் நகங்களை அழகுபடுத்துவதில் அதிக முக்கியத்துவம் தருவார்கள். நகத்தை பாதுகாப்பது அழகுக்காக மட்டுமல்ல, அது ஆரோக்கியத்துடன் தொடர்புடையது என்கின்றனர் அழகியல் நிபுணர்கள். ஏனெனில் உடலில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளை நகம் காட்டிக் கொடுத்துவிடும். நகங்கள் வெட்டுவது தனி கலை. ஈரமாக இருக்கும் போது நகங்களை ஷேப் செய்தால் அவை உடைவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே நகங்கள் ஈரமாக இருக்கும் போது வெட்டுவதை தவிருங்கள். நகத்தின் மேல் பேஸ் கோட் தடவி அதன் மேல் விரும்பும் நிறத்தில் நகச்சாயத்தை 2 முறை தடவ வேண்டும். அப்போதுதான் நிறத்தின் அடர்த்தி அழகாக தெரியும். தரமான நெயில் பாலிஷ்களை உபயோகிப்பது நகங்களுக்கு பாதுகாப்பானது. அடிக்கடி நகக்கணுகளில் மிருதுவான பிரஷ் அல்லது துணிகளை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். சிலருக்கு நகங்கள் வளராமல் குட்டையாக இருக்கும். அவர்கள் மாதம் ஒரு முறையாவது பெடிக்யூர், மெனிக்யூர் செய்து கொள்ள வேண்டும். கை கால்களை நன்றாக மசாஜ் செய்வதன் மூலம் நகம் நன்றாக வளரும். வாயகன்ற பாத்திரத்தில் வெதுவெதுப்பான தண்ணீர் ஊற்றி அதில் எலுமிச்சம்பழம் பழத்தை பிழிந்துவிட வேண்டும். அதில் நகமும் கைகளும் நன்றாக மூழ்கும்படி ஊற வைக்க வேண்டும். இது கைகளும் நகமும் வறட்சியடைவதை தடுக்கும். நகங்கள் பளபளப்பாக இருக்க நல்லெண்ணெய், ஆலிவ் எண்ணெயை லேசாக சூடாக்கி நகங்களில் மசாஜ் செய்யலாம். புதினா இலை எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்தால் நகத்தை சுற்றி ஏற்படும் வீக்கம், வலியை குணமாக்கும். இளஞ்சூடான நீரில் துளசி, புதினா இலை போட்டு 10 நிமிடம் நகங்கள் மூழ்குமாறு வைத்தால் கிருமிகள் அழிந்து நகம் சுத்தமாகும். எலும்பிச்சை, ஆரஞ்சு பழத்தோல்களை காய வைத்து பொடியாக்கி சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லெண்ணெயில் குழைத்து தொடர்ந்து நகங்களில் தடவினால் பளபளப்பு கூடும். தினமும் நெயில் பாலிஷ் போடுவது கூடாது என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு சில நாட்களாவது இடைவெளி விடும்போதுதான் நகத்தின் உண்மை தன்மையை அறிய முடியும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பளபளப்பான நகங்களை பெற இதோ சூப்பர் டிப்ஸ். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.